இந்த நாளில் மகிழ்ச்சியான குடும்பம் இந்த நிகழ்ச்சி எத்தனை பேருக்கு ஆசீர்வாதமாக இருக்குது? போகிற இடம்லாம் சொல்கிறாங்க, நிறைய பேர் வந்து பேச சொல்கிறாங்க. ரொம்ப ப்ராக்டிக்கலாக எங்கள் குடும்பத்தில் நடக்கிற மாதிரியே இருக்குது. நிறைய காரியத்தை நாங்கள் அறியாமல் இருந்தோம், இப்போ வசனத்தை தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். வசனத்தில் இப்படிலாம் இருக்குது, கர்த்தர் இப்படிலாம் சொல்லியிருக்கிறார் என்பதை நாங்கள் தெரியாமல் இருந்தோம். இப்போ நாங்கள் அறிந்து கொண்டு எங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் என்று அநேகர் போகிற இடம்லாம் சொல்லுகிறாங்க. மனம் திறந்து வந்து சொல்கிறாங்க, நான் வந்து நல்ல கிறிஸ்தவன் தான், பக்தி உள்ளவன் தான், ஜெபிக்கிறவன் தான், பைபிள் வாசிக்கிறவன் தான். ஆனால் இப்படிலாம் கூட வசனத்தில் இருக்குது, இப்படிலாம் கூட நம்ம வந்து வாழணும் என்பது இதுவரைக்கும் தெரியாமல் நான் இருந்தேன். உண்மையில் எனக்குள்ள பெரிய மாற்றம் என்று பார்க்கிற இடத்துல வந்து அவங்க சொல்லும்போது வசனம் எவ்வளவு அருமையாய் கிரியை செய்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. இப்போ குடும்பத்திற்காக நம்ம வந்து ஜெபித்து கொண்டு வருகிறோம்ல, மகிழ்ச்சியான குடும்பமாக இருக்குன்னா கணவன் மனைவி அவங்க தான் முதல்ல, அதை பற்றி பார்த்துட்டோம். நான் சொன்ன இந்த நாளில் மாமியார் மருமகள், இதுதான் இன்றைக்கு பெரிய ஒரு காரியம். உலகம் முழுதுமே உள்ள நிறைய நாடுகளில் இதான் பிரச்சனை. முக்கியமாக நம்ம இந்திய தேசத்தில் இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை. திருமணம்னு சொன்னாலே, ஒரு கல்யாணம் பண்ணி குடும்பமானாலே மாமியார் மருமகள் பிரச்சனை தான் நிறைய குடும்பத்தில் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. நிறைய குடும்பங்கள் சமாதானத்தை இழக்க உடைவுகள் வருவதற்கு அதுவும் காரணமாகி விடுகிறது. இன்றைக்கி குடும்பங்களில் பாருங்கள், இதில் ஒரு தாயார் என்ன நினைக்கிறாங்க, என் பிள்ளையை நான் தானே வளர்த்து ஆளாக்குனேன், அதனால் எனக்கு தான் உன்னோட முதல் உரிமை, அதனால் என் பிள்ளை என் சொல்ல தான் கேட்கணும் அப்படின்னு திருமணமான பிறகும் மகன் மேலே அதிகாரம் செலுத்தி மகன் ஏன் சொல்லத்தான் கேட்கணும்னு விரும்புகிற தாய். அதனால அந்த மகனுக்கும் அந்த காரியத்தை மறுக்க முடியாதபடி, தாயை எதிர்க்க முடியாதபடி பிரச்சனை. இன்னொரு பக்கம் மனைவி வந்தால், நான் தானே உங்களுடைய மனைவி, இனிமேல் சாகும் வரைக்கும் உங்கள் கூட துணையாக இருக்க போகிறது நான் தானே, நீங்கள் அப்படி தானே நீங்கள் சர்ச்சில் வச்சு நீங்கள் வந்து பிரதிஷ்டை நீங்கள் வந்து வாக்கு கொடுத்து என்னை ஏற்றுக்கொண்டீங்க, அப்போ நான் தானே உங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி மனைவி பேசுவாங்க. இப்போ அந்த ரெண்டுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது யார்? இந்த கணவன்மார் தான், புருஷர்கள் தான். இந்த பக்கம் தாய், இந்த பக்கம் மனைவி. யாரையும் விட்டு கொடுக்க முடியாது. ரெண்டு பேருமே அவங்களுடைய வாழ்க்கையில் முக்கியம் இல்லை. ஒருத்தரை நேசித்து ஒருத்தரை புறக்கணிக்க முடியாது. ஒருத்தருடைய கே காரியத்தை கேட்டு சந்தோஷப்படுத்தி இன்னொருத்தரை வேதனைப்படுத்த முடியாது. அதில் ரெண்டுக்கு நடுவை கஷ்டப்படுவது புருஷர்கள், ஆண்கள் தான். இதில் இந்த மகனுக்கு பெரிய பிரச்சனை என்னென்னா, தாய் சொல்ல கேட்டு அவங்க வார்த்தையின்படி செய்கிறதா அல்லது மனைவிக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதா, என்ன செய்கிறது பெரிய. அந்த பக்கம் பார்த்தா தாயினுடைய உள்ள காயப்பட்டுரும், இந்த பக்கம் பார்த்தா மனைவியினுடைய உள்ள வேதனைப்பட்டு விடும். என்ன செய்கிறது என்று சொல்லி நிறைய பேருக்கு பிரச்சனை. இதில் தாய்மார் என்ன பண்ணுவாங்கன்னா, மகனை விட்டுறக்கூடாது என்பதற்காக தன்னுடைய கட்டுப்பாட்டுகளை வைத்துக்கொள்ளணும், தன்னைத்தான் மகன் நேசிக்கணும், ஒருவேளை இவ்வளவு நாள் நேசித்தவன் மனைவி பக்கம் போயிடுவானோ அப்படின்ற ஒரு பயத்தினாலேயே மருமகளை பற்றி தப்பு தப்பானது சொல்லி மகனுக்குள்ளே ஒரு கசப்பை உண்டாக்க முயற்சிக்கிற சில மாமியார்கள், எல்லாரும் கிடையாது, சிலர் அப்படி பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த மனைவியும் கூட அவங்க தன்னுடைய தாய் பக்கம் போயிடக்கூடாது, தாய் தான் முக்கியம்னு போயிடக்கூடாதுன்னு அதை பற்றி தவறானதெல்லாம் சொல்லி தாயை விட்டு பிரிக்க நினைக்கிற மனைவிமார்கள். இதெல்லாம் குடும்பத்தில் நடக்கிற ஒரு பெரிய போராட்டமாக இருக்கிறதே பார்க்கிறோம். இதில் இந்த ரட்சிக்கப்பட்டிருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு தான் ரொம்ப பிரச்சனை. ரட்சிக்கப்படாமல் துன்மார்க்கனாக இருக்கான் பாருங்க, குடிகாரனா, அவனுக்கு தாயும் பயப்படுவாங்க மனைவியும் பயப்படுவாங்க. அதனால அவனுக்கு பிரச்சனை இல்லை. யார் சத்தம் போட்டாலும் அவன் வந்து அடிப்பன் பதினோரு ஒரு வழி பண்ண உடனே எல்லாம் வாய் மூட்டு சும்மா இருப்பாங்க. அவனுக்கு பிரச்சனை. அவன் வழியில் குடிச்சிட்டு துன்மார்க்கமாக அலைஞ்சிட்டு வரான், என்ன சத்தம் போடுற என்ன பண்ணான்னு தாயையும் அதட்டுவான் மனைவியும் அதட்டுவான், அவனுக்கு பிரச்சனை இல்லை. இந்த ரட்சிக்கப்பட்ட ஆண்டவருக்கு பயந்து நடக்க விரும்புகிறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் பிரச்சனை. என்னன்னா மனைவி அவங்களுக்கு சாதகமான வசனத்தை வச்சு புருஷனுக்கு போதனை பண்ணுவான், இப்படி தானே பைபிள் இருக்குது அப்படின்னு. தாயார் பார்ப்பாங்க, அவங்களுக்கு சாதகமான வசனத்தை எடுத்து வச்சு மகனுக்கு போதனை பண்ணுவாங்க, இப்படி தானே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நீ தாயை விட்டுருவியா அப்பா அம்மா விட்டுருவியான்னு சொல்லி. இந்த மாதிரி நிறைய நடக்கிறதுனால சில ஆண்களுக்குள்ள வாழ்க்கை வெறுத்து போய்விடுகிறார், குடும்பமே வெறுத்து போய்விடுகிறது. வீட்டுக்கு வந்தால் ஒரே சண்டையாக இருக்குது, அம்மாவுக்கு மனைவிக்கு சண்டை, மாமியார் மருமகள் சண்டை. அது வந்து ஒருத்தர் சொல்ல யார் சொல்ல கேட்கறது. அதனால வீட்டுக்கு போக விருப்பம் இல்லைன்னு சொல்கிற ஆண்கள் இருக்கிறாங்க. அதனால மனம் உடைந்து என்ன வாழ்க்கைன்னு சோர்ந்து போகிற ஆண்கள் இருக்கிறாங்க. இதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இதில் பெண்கள் தான் கொஞ்சம் யோசிக்கணும், கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நீங்கள் ரெண்டு பேரும் பெண்கள், நீங்கள் ரெண்டு பேரும் ஐக்கியமாயிட்டீங்கன்னா வீட்டில் இருக்கிற ஆண்கள் சந்தோஷமாக வாழ முடியும், குடும்பம் நல்ல மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நீங்கள் ரெண்டு பக்கமாக பிரிஞ்சு உங்களுக்குள்ளே உள்ள காரியங்களில் போட்டா போட்டியாக பிரச்சனை உண்டாக்குனா உங்களோட சேர்ந்து வாழ்றதுக்கு கணவனுக்கு பெரிய பிரச்சனை ஆயிரும், உங்கள் மகனுக்கு உங்கள் குடும்பத்தோடு இருக்க பெரிய பிரச்சனை ஆயிரும். கடைசியில் எல்லாருமேலுமே வெறுப்பு அந்த ம ஆண்களுக்கு உண்டாக்கிவிடும். சிலர் வந்து சமாளிச்சுக்கிட்டு சரி குடும்பம்னா அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு போவாங்க. சிலர் வந்து அப்படி இல்லை, அவங்களால தாங்கி கொள்ள முடியாட்டா ரொம்ப மனம் கசந்து ஆண்டு விட்டு தான் போய் அழுவாங்க. இந்த மாதிரி நடக்கிறதையும் நான் பார்த்துருக்கிறேன். அதனால நம்ம இந்த காலத்தில் ஒரு ஒரு மாமியார் மருமகள் என்கிறவங்க நீங்கள் ஒரு மனமாக ஐக்கியமாக இருந்தால் உங்களுடைய குடும்பம் ஒரு குட்டி மோட்சமாக இருக்க முடியும். ஆனால் இருக்க முடியுமா? மாமியார் மருமகள் அப்படிலாம் நம்ம சேர்ந்து இருக்க முடியுமா? நாங்கள் வந்து இந்த நிகழ்ச்சி இதை பற்றி சாட்சியெல்லாம் எடுக்கணும்னு யோசித்த போது பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்க, பொதுவாக ஜனங்க இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு ஒரு பேட்டி எடுத்தாங்க.
பொதுவாக மக்கள் மத்தியில் போய் இந்த ஒரு பேட்டி எடுத்தாங்க. மக்கள் என்ன சொல்கிறாங்க? நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பப்ளிக்கில் வந்து ஒன்றா இருக்கலாம் முடியாது, மாமியார் மருமகள், ஆண்கள் பெண்கள், வாலிபையும் கூட அதான் சொல்கிறாங்க. அவங்க ஒன்றா இருக்க மாட்டாங்க, ஒன்றா இருக்க முடியாது, சண்டை தான் வரும், அவங்க வெவ்வேறு சுபாவம் உள்ளவங்க, அதனால அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் என்ன சொன்னாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க தூண்டி விடுவாங்க. உண்மைதானே? வந்து மாமியார்கிட்ட சொல்லி கொடுப்பாங்க, ஒரு மருமகளை ஆரம்பத்துலேருந்து அடக்கி வச்சுக்க, இல்லாட்டினா உன் பையனை அவ கொண்டு போயிடுவா அப்படின்னு சொல்லி தூண்டி விடுறது. அதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்காங்க, பக்கத்து வீடு எதிர் வீடுன்னு. முக்கியமாக ரொம்ப கிராமங்களில், பட்டணத்துலையாவது அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அதுக்கு நேரம் சரியாக இருக்கும்னு. கிராமங்களில் அப்படிலாம் ரொம்ப நடக்கும், தூண்டி விடுவது. அது மாத்திரம் இல்லை, மருமகள்கிட்ட போய் நீ வந்து உன் மாமியாரை குறித்து ஜாக்கிரதையாரு, இல்லாட்டினா உன்னை மகன் கூட சேர்ந்து வாழ விட மாட்டா, நீ ஆரம்பத்துலேருந்தே மறு மாமியாரை விரட்டிரு அப்படின்னு இதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க பாருங்கள். நடக்குது. சேர்ந்து வாழ்கிறது ரொம்ப கஷ்டம், சேர்ந்தெல்லாம் வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உலகம் அப்படி சொல்லுது, உலக மக்கள் அப்படி சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதான் முக்கியம். உலகத்தில் நிறைய குடும்பத்தில் இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது, மாறி மாமியார் மருமகள் பிரச்சனை. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு தான் முக்கியம். பைபிளை கையில் வச்சுருக்கிறோம்ல, நமக்கு ஒரு சட்ட புஸ்தகம் இருக்கிறது. உலக மக்களுக்கு அதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து மாமியார் திட்டினா உலகத்தில் நடக்கிறதானே அப்படின்னு போயிடுவாங்க. நமக்கு அப்படி கிடையாது. நமக்கு ஆண்டவர் வந்து வேறு புஸ்தகத்தை எழுதி கையில் கொடுத்திருக்கிறார். என் பிள்ளைங்க இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும் என்பதாக எழுதி கொடுத்திருக்கிறார். அதை கையில் வைத்திருக்கிற நாம் என்ன சொல்லுகிறோம்? வாழ முடியுமா முடியாதா? இப்போ ஒரு உண்மையான ஒரு பைபிளில் இருந்து ஒரு சம்பவத்தை பார்க்க போகிறோம். ரூத்தின் சரித்திரம். அதில் மாமியார் மருமகளுக்கு அருமையான செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ரூத்தின் சரித்திரம் பைபிளை புரட்டுங்களேன், பாருங்களேன். பைபிளில் சொல்லி இருக்கிற அருமையான ஒரு சரித்திரம் இது, உண்மை சம்பவம் இது. இது பழைய ஏற்பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி நான்காவது பக்கம் எடுத்துக்கொள்ளுங்க. முந்நூற்றி முப்பத்தி நான்காவது பக்கம் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த சரித்திரத்தில் என்ன இருக்குன்னா, நகோமி எலிமலேக்கு என்று கூடிய கணவன் மனைவி. நகோமி தான் ஒரு அந்த குடும்பத்தின் மனைவி, கணவர் வந்து எலிமெலேக்கு. இவங்க வந்து ஒரு குடும்பமாக, அவங்களுக்கு ரெண்டு ஆண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஒரு பிள்ளையினுடைய பெயர் மக்லோன், இன்னொருவன் பெயர் கிலியோன். இந்த ரெண்டு ஆண் பிள்ளைகள், நாலு பேர் உள்ள ஒரு குடும்பம் பெத்லகேமில் வசிக்கிறாங்க. பெத்லகேம் வந்து அப்பத்தின் வீடு என்று அழைக்கப்படுவது. தாவீதினுடைய ஊர் பெத்லகேம், இயேசு பிறந்த இடம் அந்த ஊர். அப்போ வந்து அந்த ஊரில் அவங்க வசிக்கிறாங்க ரெண்டு பிள்ளைகளோட. ஒரு சமயம் ஒரு கொடிய பஞ்சம் வருகிறது.
அந்த காலத்தில் ஒரு தேசத்தில் பஞ்சம் வந்தால் பஞ்சம் பிழைக்கிறதுக்காக வந்து இடம் மாறி போகிறது மற்ற இடங்க. இப்போவும் அது இருக்குதுல்ல. ஒரு இப்போ இலங்கையில் பஞ்சம்ன உடனே இடம் மாறி இந்தியாவுக்கு வருகிற மக்கள் எவ்வளோ பேர், அதே மாதிரி தான் அங்கே பஞ்சம் வந்ததுனால மோவாப் என்கிற ஒரு தேசம், இது இஸ்ரவேல் தேசம், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேசம், தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிற இஸ்ரவேலர்கள் வசிக்கிற தேசம். ஆனால் மோவாப் என்பது புறஜாதியார் வசிக்கிற ஒரு தேசம், யூதர்கள் அல்லாதவங்க வசிக்கிற இடம், இஸ்ரவேலர் அல்லாதவர்கள். இவங்க அங்கிருந்து மோவாப் தேசத்துக்கு போகிறாங்க குடும்பமாக. அங்கே போன பிறகு அது பஞ்சத்துக்காக பிழைக்கிறதுக்கு போனாங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷம் அங்கே இருக்கிறாங்க. போன உடனே நகோமியினுடைய கணவர், அந்த குடும்ப தலைவர் மரித்து விடுகிறார். எலிமெலேக்கு மரிச்சிட்டார். மரித்ததுனால பாருங்க, அவங்க விதவை ஆயிட்டாங்க நகோமி. ரெண்டு பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும், பையன்கள் ரெண்டு பேருக்கும் மோவாபில் இருக்க ரெண்டு பெண்களை திருமணம் செய்து வைக்கிறாங்க. ஒருத்தனுடைய பெயர் ஓர்பாள், ஒருத்தனுடைய பெயர் ரூத். அந்த ரூத்தனுடைய பெயரில் தான் அந்த சரித்திரமே இருக்கிறாரு. ரூத் என்கிற அந்த பெண் கல்யாணம் பண்ணி வைக்கிறார் நகோமி. என்ன நடக்கிறது, அதில் ரெண்டு பையன்களும் இறந்துடுறாங்க. அவங்க ரெண்டு பையன்களும் வியாதிப்பட்டு இறந்துடுறாங்க, ஏதோ காரணத்தில் இறந்துடுறாங்க. இப்போ யோசித்து பாருங்க, மூணு விதவைகள் இருக்கிறாங்க. நகோமியும் விதவை, அவங்களுடைய ரெண்டு பிள்ளைகள் இறந்துட்டாங்க, கணவர் இறந்து ரெண்டு பிள்ளைகளும் இறந்து ரெண்டு மருமக்களும் விதவைகள் ஆயிட்டாங்க. மூன்று பெண்கள் தான் அந்த குடும்பத்தில் இருக்கிறாங்க. ஒரு ஆசீர்வாதத்தை இழந்து போன ஒரு குடும்பம். மூணு பேர் இறந்து மூணு பேர் விதவையாக ஒரு வீட்டில் இருந்தால் அது வந்து ஒரு ஒரு சாபம். ஆசீர்வாதத்தை இழந்து கேர்ட்ஸுக்குள்ளே வந்துட்டாங்க. அது வந்து பெத்லகேம் வந்து ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட இடம். பஞ்சம் இருந்தாலும் கொஞ்ச நாளில் சரியாகும். ஆனால் இவங்க அவசரப்பட்டு அந்த தேசத்தை விட்டு வந்துட்டாங்க. ஒரு கேர்ட்ஸு, சாபம்னு வைத்துக் கொள்ளுங்க. இப்போ சாபத்தினால பாதிக்கப்பட்டு மூன்று பேர் வந்து விதவைகளாக இருக்கிறாங்க. இப்போ ஆண்டவர் வந்து தேசத்தை சந்தித்தார், பஞ்ச காலம் மாறி கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு விட்டார் என்ற செய்தியை நகோமி கேள்விப்பட்ட உடனே தன் சொந்த தேசத்திற்கு திரும்ப நகோமி புறப்படுகிறாள். போகும்போது இந்த ரெண்டு மருமக்களுக்கும் பிள்ளை, மகன் இல்லை, பிள்ளைகளும் இல்லை, அவங்க தனித்து விதவைகளாக்கப்பட்டவர்கள். இப்போ இவங்கள கூட்டிகிட்டு போக முடியுமா? இவங்க புறப்படும் போது இந்த ரெண்டு மருமக்களையும் அவ வந்து சொந்த தேசத்திலே இருங்க, இனி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்து கொள்ளுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஆண்டவர் அமைத்து கொடுக்கட்டும்னு வாழ்த்தி விட்டு போக நினைக்கிறாள். ஆனால் இந்த ரெண்டு பேரில் ஓர்பாள் என்கிற மருமகள் அவள் பார்த்தா, இனி நகோமியோட போனால் நம்ம வந்து அங்கே போய் என்ன செய்ய முடியும், அந்நிய தேசத்தில் கணவரை இறந்துட்டாரு, ஒரு கணவர் இல்லை, அவங்க கூட எப்படி போகிறதுன்னு சொல்லி அவங்க முத்தம் செய்து, மாமியாரை முத்தம் செய்து சரி என்று தன்னுடைய தாய் வீட்டுக்கு போய்விட்டாள்.
இப்போ ரூத்தையும் போக சொல்கிறா, நான் வந்து என் தேசத்துக்கு போகிறேன், இனிமேல் நான் வந்து என் கூட வந்து உனக்கு என்ன பிரயோஜனம்? உன்னுடைய தேசத்தில் உன் ஜனங்கள் மத்தியில் இருந்தால் உனக்கு ஒரு வாழ்க்கை அமையும், உன் வாழ்க்கை நல்லா இருக்கட்டும், அதனால் நீ உன் தாய் வீட்டுக்கு போ, உங்கள் நாட்டில் இரு என்று சொல்லுகிறாள். ஆனால் ரூத்தா என்ன சொல்கிறாள் பாருங்க, பதினாறு பதினேழு வசனம் பாருங்க. ரூத் ஒன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனம் பைபிளை பாருங்க. அதற்கு ரூத் ஒரு மருமகள் மாமியாரை பார்த்து சொல்கிறான். இப்பொழுது அந்த அவளுடைய கணவனை இறந்துட்டான். இப்போ மாமியாரும் விதவை, இவளும் விதவை. ஆனால் அந்த மாமியாரை பார்த்து சொல்லுகிறாள், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே இல்லாமல் வேறு ஒன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள். பாருங்க, அவள் தன்னோட கூட வர மன உறுதியாயிருக்கிறதை கண்டு அப்புறம் அதை குறித்து பேசாமல் ஒன்றும் பேசவில்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து பெத்லகேமுக்கு வர்றாங்க. நீங்க யோசித்து பாருங்க ரெண்டு பேரையும். இந்த ரூத் என்கிற பெண்ணுக்குள் இருந்த நல்ல சுபாவம், அவள் வந்து அறியாத ஆண்டவரை அறியாத அந்நிய தேசத்தை சார்ந்த ஒரு பெண். ஆனால் மாமியார் வந்து ரெண்டு பிள்ளையும் இழந்துட்டாங்க, கணவரையும் இழந்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு யாருமே கிடையாது, தனியாக போகிறாங்க. என்ன இருந்தாலும் என்னுடைய மாமியார் எனக்கு வந்து தன்னுடைய மகனுக்கு என்னை திருமணம் செய்து வைத்து அவங்களோட சந்தோஷமாய் வாழ்ந்த நாட்களை நினைத்து பார்த்து, என்னுடைய மாமியார் இன்னைக்கு அவங்க தனியாக ஒரு நாட்டுக்கு போகிறதா, அவங்க மேலே உள்ள அன்பின் நிமித்தம் சொல்லுகிறாள், நான் அவங்க கூட வர்றேன், நான் துணையாக இருப்பேன். எவ்வளோ ஒரு ஆச்சரியமான அன்பு பார்த்தீங்களா? இது எப்படி முடிந்தது? அதுதான் அன்பு. அவளுக்குள்ள ஒரு தேவ அன்பு இருந்தார். அந்த அன்பின் நிமித்தம் இவங்களோட போனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. என் மகன் கணவன் இறந்தாச்சு, அவங்களுக்கும் விதவை, இனிமே அவங்க கூட போய் நமக்கு என்ன வாழ்க்கை அமைய போகிறாரு. ஆனாலும் ரூத்தை நினைக்கிறா, பாவம் அவங்க யாருமே இல்லை, கணவரை இழந்துட்டாங்க, பிள்ளைகளை இழந்துட்டாங்க, அவங்களுக்கு யார் துணை? என்னுடைய மாமியார் தானே, என்ன இருந்தாலும் அவங்களுக்கு என்னுடைய மாமியார். அதனால அவங்கள பின்பற்றி போனால் ஒரு நன்மையை கிடைக்காதுன்னு தெரிந்தும் கூட நேசித்தாள். இந்த அன்பு, இந்த மாதிரி அன்பான ஒரு மருமகளை வேதம் சுட்டி காண்பிக்கிறது. இதை நீ யோசித்து பார்க்கணும். மருமகளாக இருக்கிறவங்க நீங்கள் வச்சிருக்கிற அன்பு எப்படிப்பட்டது? அன்பு தான் எல்லாத்துக்குமே காரணம். இந்த அன்பு காணப்பட்டது. இப்போ மாமியாரை பாருங்களேன். ரூத்து மூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனம் பாருங்க. ரூத்து மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம், முன்னூற்றி முப்பத்தாறாம் பக்கம். பின்பு அவள் மாமியாகிய நகோமி, நகோமி என்ன சொல்றா? ரூத்தை நோக்கி, என் மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாமல் இருப்பேனோ? சரிங்களா?
மாமியாருடைய அன்பு பாருங்க, அவளை மகள் என்று சொல்லுகிறாள், மருமகள் என்று சொல்லலை. மாமியார் நகோமி அவளை பார்த்து என் மகளே, அவளை சொந்த மகளைப் போல நேசித்து ஏற்றுக்கொண்டாதான் தேவன் கொடுக்கிற ஒரு அன்பு. இதுதான் உண்மையான இருதயம், அன்பா நிறைந்த இருதயம். அவள் சொல்லுகிறார், என் மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாமல் இருப்பேனோ? நீ சுகமா வாழ்ந்திருக்கணும் மகளே. அவள் சுயநலமா நினைக்கல, எனக்கு கணவரும் இல்லை பிள்ளைகளும் இல்லை, சரி ரூத் எனக்கு கிடைச்சிட்டா வேலைக்காரி மாதிரி வச்சுக்கலாம், எனக்கு வேலை செய்து எனக்கு பணிவிடை செய்யிட்டு கவனிக்கட்டும்னு நினைக்கல. நீ வாழ்ந்திருக்கணும் என் மரு என் மகள், நீ என்னுடைய மகள், நீ வாழ்ந்திருக்கணும், நீ வாழ்ந்திருக்கணும், நீ சுகமா இருக்கணும், நான் அதை தேடுவேன், உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன் அப்படின்னு நினைக்கிற ஒரு இருதயம் இருக்கு பாருங்க. அதான் வந்து தேவனுடைய அன்பினால் நிறையப்பட்ட ஒரு மாமியாருடைய இருதயம். அந்த மரு மருமகள் சொல்கிறா, தாயை போல நான் உங்களை விட்டு பிரிய மாட்டேன், உங்க கூடவே இருப்பேன், சாகு வரைக்கும் உங்களை விட்டு பிரிய மாட்டேன், நான் துணையாக இருப்பேன் நீ மருமகள் சொல்கிறான். மாமியார் சொல்கிறாங்க, நீ என்னுடைய மகள், நீ நல்லா வாழ்ந்திருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும், உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அன்பு. இதுதான் உண்மையான மாமியார் மருமகளுடைய அன்பை வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற. இந்த ரூத்து தான் இயேசுடைய சந்ததியில், இவங்க சந்ததியில தான் இயேசு பிறக்கிறார். ரூத் ஒரு புறதேச புறஜாதியான தேசத்தை சார்ந்த பெண்ணாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவுடைய வம்ச வரலாறுல அவருடைய பெயர் சேர்க்கப்பட்டிருப்பதை பார்க்க முடியும். அவருடைய கணவனாகிய போவாஸ் அந்த சந்ததியில தான் இயேசு பிறந்து வந்தார் என்பதாய் வேதத்தில் பார்க்கிறேன். இவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம். காரணம் அவருடைய அன்பு. இப்படிலாம் இன்னைக்கு இருக்க முடியுமாங்க? அதெல்லாம் அன்றைக்கு பைபிளில் எழுதியிருக்குதுங்க, இப்போ இருக்க முடியுமா அப்படின்னா உலகம் சொல்லுது, உலக மக்கள் சொல்கிறாங்க, மாமியார் மருமகள்லாம் சேர்ந்து வாழ முடியாது, அப்படிலாம் இருக்க முடியாது, சண்டை தான், பிரச்சனை தான் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் முடியும். ஒரு தாய் மகளைப் போல வாழ முடியும். எப்போ? இயேசு நம்முடைய வாழ்க்கையில் வரும் பொழுது, இயேசு நம்மோடு இருக்கும்போது. என்னங்க சொல்கிறீங்க, எத்தனை கிறிஸ்தவ வீட்டில் சண்டை, பேசுகிறது அந்நிய பாஷை, வீட்டில் மருமகளை விரட்டுறாங்க, மாமியாரை திட்டுறாங்க, சண்டைங்க. சர்ச்சுக்கு போன அந்நிய பாஷை, வீட்டுக்கு வந்தால் என்னென்னோ பாஷை பேசி திட்டுறாங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு வெறும் அனுபவம் இருக்கிறது, கிறிஸ்துவின் சுபாவம் இல்லை. நல்லா அறிந்து கொள்ளுங்க, நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்றால் இயேசுவை பின்பற்றுகிறவர்களாக இருக்கணும். அவருடைய அன்பு நம்முடைய உள்ளத்தை நிரப்பி. அவங்க சொன்னாங்க பாருங்க, நான் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து ஜெபம் பண்ணுறதுனால, இயேசுவோடு ஐக்கியம் இருக்கிறதுனால அந்த அன்பை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். அப்போ வீட்டுக்கு வார வாழ வருகிற மருமகளை இன்னொரு பெண்ணாக நினைக்காதபடி சொந்த மகளாக நினைக்கணும். பைபிளை தூக்கிட்டு சர்ச்சுக்கு போகிற கிறிஸ்தவங்களே, உங்கள்கிட்ட தான் ஆண்டவர் பேசுகிறார். இந்த சாட்சி மூலமாக நீங்கள் இப்படி தான் வாழணும், இதுதான் நான் விரும்புகிறேன். ரூத்து நகோமி எப்படி வாழ்ந்தாங்க, தாயும் தக தாயும் மகளை போல.
அதே மாதிரி இந்த குடும்பம் பார்த்தீங்களா, சகோதரி மேரி சுகந்தி அவங்களுடைய குடும்பத்தில் மாமியார் மருமகள் தாயும் மகளை போல சாட்சியா பன்னிரெண்டு வருஷம் சேர்ந்து வாழ்கிறாங்க பாருங்க. அவங்க என்ன சொன்னாங்க, என் மகனுக்கு துணையாக கொடுத்த மகள், அதனால் அது ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம் அப்படி நினைங்க. ஆனால் இன்றைக்கி சில மாமியார் பிள்ளையோட சேர்ந்து வாழவே விடுறது இல்லை. மகன் எனக்கு தான் சொந்தம், எனக்கு தான் சொந்தம், அதனால் மருமகளை வாழ விடாதபடி வேதனைப்படுத்துகிற கிறிஸ்தவர்கள் வீட்டில் பைபிளை வச்சுக்கிட்டு சர்ச்சில் தலைவர்ன்றீங்க, சர்ச்சில் போய் நான் தான் எல்லான்றீங்க, வசனத்தின்படி வாழாமல் என்ன கிறிஸ்தவர்கள்? கொஞ்சம் மனம் திரும்பணும், யோசிங்க, கொஞ்சம் சிந்திங்க. நம்ம இப்படி தான் இருக்கணும்னு ஆண்டவர் எழுதி கொடுத்துருக்கிறார்ல, அதன்படி வாழ நம்ம அர்ப்பணிக்கணும் இல்லை. அப்போ அவங்க வீட்டில் இருக்கிற மாமியாரை மருமகள் தாயை போல நினைக்கணும். இப்போ யோசித்து பாருங்களேன், ஒரு மகள் த எவ்வளோ பெரிய தப்பு பண்ணினாலும் தாய் என்ன பண்ணுவாங்க, என் மகள் தானே மறைச்சிருவாங்க, ஏன்னா என் பிள்ளை காட்டி கொடுத்துடக்கூடாதுன்னு. அதே ஒரு மருமகள் சின்ன தப்பு பண்ணாலும் அதை பெருசாக்கி மகன்கிட்ட சொல்லி சண்டையை உண்டாக்கி, இவங்க என்ன அர்த்தத்தில் சொன்னாலும் அதை வேறு அர்த்தத்தில் சொன்ன மாதிரி வார்த்தையை வளைச்சி பேசி மகனை தூண்டி விட்டு அவன் சொல்லுவாங்க, நான் இப்படி சொல்லலையே அப்படின்னு கேட்டால், இல்லை நீ அப்படி தான் சொன்னேன் அப்படிலாம் சொல்லி எத்தனை குடும்பத்தில் பிரச்சனை உண்டாக்கி கொண்டு இருக்கிறோம் இல்லை. அதனால் பாதிக்கப்படுறது யார்? நீங்களும் தான். உங்கள் மகனையும் பாதிக்க வச்சு, வாழ வந்த பிள்ளையும் பாதிக்க வச்சு, நீங்களும் பாதிப்புக்குள்ளாக்கி யோசித்து பாருங்கள். மருமகள் பிரச்சனை உண்டாக்குறீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தான் பாதிக்கப்படும். உங்கள் மாமியாரையும் துக்கப்படுத்தி கணவனையும் துக்கப்படுத்தி அதனால என்ன ஒரு நன்மை வரப்போகுது? அவங்க சொன்னால் ரொம்ப சாந்தம், அமைதி, வார்த்தைக்கு வார்த்தை பதில் சொல்லணும்னு நினைக்காரங்க. ஒரு ஒரு சூழ்நிலையில் திடீர்னு ஒரு வார்த்தை ஒருத்தர் வேகமாக பேசுகிறாங்க, நீங்கள் அமைதியாயிருங்க, அவ்வளோதான். நீங்கள் அமைதியாயிட்டாலே பிரச்சனை வராது. ஒன்று பேசுனா நாலு திருப்பி பேசுகிறாரு. இந்த மாதிரி சுபாவம் நம்ம வந்து கிறிஸ்தவருக்குள்ளே இருக்கக்கூடாது. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? சாந்த குணம். பெண்கள் எப்படி இருக்கணுமா? பெண்களுக்குரிய குணம் பைபிள் எழுதப்பட்டிருக்குல்ல, வா நீங்கள் பார்த்துருப்பீங்களா, ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரத்தில் பார்க்குறீங்கல்ல, பைபிளில் சொல்லியிருக்கிறதுல எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாருங்க. மயிரை பின்னி பொன் ஆபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்து கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாக இராமல். அது உங்களுக்கு அலங்காரம் கிடையாது, அது முக்கிய உண்மையான அலங்காரம் இல்லை. அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாக இருக்க கடவது. அதுவே தேவனுடைய பார்வையிலே விலையேற பெற்றது. அப்போ ஆண்டவருடைய பார்வையில விலையேற பெற்றது என்னது?
இந்த குணம் இருக்கணும், சாந்தம், அமைதலுள்ள ஆவி. ஒரு கோமாத்திர பேசிட்டாங்க, மாமியாரே பேசிட்டாங்க ஒரு சூழ்நிலையில், என்ன இப்படி பண்ணிட்ட அப்படின்னு உடனே நீங்கள் என்ன பண்ணணும்? அமைதி. நான் என்ன பண்ணேன், எனக்கு மட்டும் என்ன அப்படின்னு உடனே வேகமாக பதில் பேசக்கூடாது. கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டிங்கன்னா அவங்க ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, நான் கொஞ்சம் வேகமாக பேசிட்டேனே அப்படின்னு அவங்க உணர ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு வார்த்தை பேசுகிறது, எதிர்த்து பேசுகிறது, வார்த்தைகளை விடுவது, அதனால் குடும்பத்தில் உடைவுகள், பிரச்சனைகள், காயங்கள். அதை பார்த்துட்டு புருஷனுக்கு என்னடா வாழ்க்கை இது, ஏண்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்ற மாதிரி உணர்வெல்லாம் சில ஆண்களுக்கு வந்து விடுகிறாரு. இதெல்லாம் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அதனால் பைபிளில் சொல்லப்பட்ட நகோமி ரூத்தை கண்முன்னால் நிறுத்தி கொள்ளுங்க. இந்த நீங்கள் ஊழியக்காரி தானே, பாஸ்டருடைய ஒய்ஃபு தானே, ஊழியக்காருடைய மனைவி தானே, நீங்கள் எப்படி வசனத்தின்படி சாட்சியாக வாழ்றீங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள், அப்படி சாட்சி சொல்லுங்கள். நான் வந்து சொல்ல முடியும், என்னுடைய தாயார், என்னுடைய ம என்னுடைய மனைவி தன்னுடைய மாமியார் மருமகள்னு அவ்வளோ அன்பாக இருப்பாங்க, ஐக்கியமாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் பேச ஆரம்பித்தால் தான். எங்கள் அம்மா அடிக்கடி நாங்கள் இங்கே தனியாக வந்த இப்போ கூட்டு குடும்பம் அஞ்சு வருஷமாக கூட்டு குடும்பமாக இருந்தோம். அப்புறம் தனியாக ஊழியத்து நிமித்தமாக வந்துட்டோம். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு என் மனைவியை பார்க்காம இருக்க முடியாது. என்னை விட என் மனைவி மேலே தான் ரொம்ப பாசம். அவங்க வந்துடுவாங்க. கடைசி காலத்தில் என் மனைவி தான் அடிக்கடி போய் பார்க்கறது, பேசுகிறது. ஒரு தாயை போல் என் மனைவி என்னுடைய அம்மாவை நேசித்து கவனித்ததெல்லாம் எனக்கு தெரியும். நானே சாட்சி சொல்லுவேன். அப்படி தான் அவங்க வந்து அந்த அன்பு ஐக்கியம் இருந்தது. அவங்க என்னுடைய என்னை விட என் மனைவி தான் எங்கள் அம்மா அதிகமாக தேடுவாங்க. அது மாதிரி பெரிய அன்பு ரெண்டு பேருக்குள்ளேயும். பாருங்கள், அந்த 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 உறவு உங்கள் குடும்பத்தில் நீங்கள் சாட்சியாக இருக்கீங்களா? பிரசங்கெல்லாம் பண்ணுறீங்க, ஊழியெல்லாம் செய்கிறீங்க, பாஸ்டருக்கு மனைவின்றீங்க, ஊழியக்காரருக்கு மனைவின்றீங்க, வசனத்தின்படி நீங்கள் நடக்கிறீங்களா? நீங்கள் சாட்சி சொல்லலாம்ல, சொல்லுங்கள், தைரியமாக சொல்லுங்கள். எதுக்கு வெட்கப்படணும்? நீங்கள் சாட்சி சொல்லுங்கள். அல்லது மாமியாரை பற்றி முறுமுறுத்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு உங்கள் புருஷனை ஊழியம் செய்ய விடாமல் பிரச்சனை பண்ணுறீங்களா? அல்லது மாமியாரை அருந்துக்கிட்டு உங்கள் கணவரை ஊழியம் செய்ய விடாமல் மருமகள் பிரச்சனையை உண்டாக்கி வீட்டுக்குள்ளே ஒரு யுத்தத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறீங்களா? மனம் திரும்பணும். அதுக்கு தான் ஆண்டவர் பேசுகிறார். குடும்ப மகிழ்ச்சியை கெடுக்கிறீங்க. மகிழ்ச்சியாக இருக்கிற குடும்பத்தை அந்த மகிழ்ச்சியை கெடுக்கிற மாதிரி நடக்கிறீங்க. இனிமையாவது வசனத்துக்கு நேராக திரும்புங்க. உலக மக்களை போல நம்ம வாழக்கூடாது. நம்ம வித்தியாசமானவர்கள், வசனத்தின்படி வாழுகிறவர்கள். இயேசுவை நம்முடைய வாழ்க்கையில சொந்தமாக்கி கொண்டு அவர் நடந்தபடி நடக்கணும். எத்தனை கிறிஸ்தவங்க சாட்சி சொல்ல முடியும்? உடனே ஃபோன் பண்ணுங்க. எத்தனை சாட்சினாலும் எங்களுடைய டீம் அனுப்பி நாங்கள் வந்து பதிவு செய்து கொள்ளுவோம். அதை நீங்கள் பார்க்கும்போது எல்லாம் இத்தனை பேர் சந்தோஷப்படுவாங்க. மற்றவங்கெல்லாம் பார்ப்பாங்களே, ஓ இப்படிலாம் இருக்க முடியுமா? அவங்க சொல்கிறாங்க மாமியார் மருமகள் இருக்க முடியாதுன்னு. இருக்க முடியும். இயேசு இருந்தால் அப்படி இருக்க முடியும், அப்படி ஒரு அன்பு வர முடியும்னு சாட்சி சொல்லியிருக்கிறாங்க. இதே மாதிரி நிறைய பேர் சாட்சி சொல்லணும். ஏற்கனவே சிலர் சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் சொல்லுங்களேன் உங்கள் சாட்சியை எனக்கு அடுத்த வாரத்திலெல்லாம் போடலாம்ல. அதை பார்க்கும்போது எத்தனை பேர் குடும்பங்கள் சரியாக முடியும். அதனால் உங்களுடைய சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்க. ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நாங்களும் நகோமி ரூத்த மாதிரி நான் ஏன் மற்றவங்களை கசந்து கொள்ளணும்? என் மாமியாரை தாயை போல் நான் நேசிக்கணும்.
அவங்க என்ன தப்பு செய்திருந்தாலும் நான் மன்னிக்கிறேன், அந்த அன்பை எனக்கு தாங்க. என் மருமகளை என் மகளை போல நான் நேசிக்கணும். அவள் என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் நான் மன்னிக்கணும் ஆண்டவரே. என் மகனுக்கு நீர் கொடுத்த துணை, அவள் தான் கடைசி வரைக்கும் என் மகனுக்கு துணையாக நிற்க போகிறாள். நான் ஏன் அவளை வெறுக்கணும்? நான் ஏன் அவளை கசந்து கொள்ளணும்? ஏன் அவளை காயப்படுத்தணும்? என்னை மன்னிச்சிருங்க, நான் அவளை நேசிக்கணும், அவங்ககிட்ட அந்த என் மகளை போல நான் நினச்சி வைத்து கொள்ளணும் அப்படின்னு ஒப்பு கொடுங்க. ரெண்டு பேருமே, மாமியார் மருமகள் ரெண்டு பேருமே, ரெண்டு பேருக்கும் தான் பைபிள் பேசுது. ஒரு ஜெபம் பண்ணிடலாமா? ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசியிருக்கிறார்ல. நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சியாக சில காரியங்களை நம்ம தொடர்ந்து தியானிக்க போகிறோம். இப்போ அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே ஆண்டவருடைய சமத்தில் உங்களுடைய இருதயத்தில் கை வைத்து ஜெபிங்களேன். அல்லது புருஷன்மார்கள், ஆண்டவரே இந்த மாதிரி எங்கள் அம்மாவையும் என் ம என் மனைவியை மாற்றிருங்க ஆண்டவரே நீ ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் ஜெபிச்சா அந்த ரெண்டு பேரையும் ஆண்டவர் மாற்றிடுவார், அன்பா ஐக்கியமாக இணைய வச்சிருவார். ஜெபம் பண்ணலாம் அதுக்காக. தகப்பனே, எங்கள் குடும்பம் ஒரு மகிழ்ச்சியான குடும்பமாக இருக்கணும்னு விரும்புகிறீங்கப்பா. அதில் கணவன் மனைவி மாத்திரம் அல்ல, மாமியார் மருமகள் என்ற உறவும் எவ்வளோ புனிதமான முக்கியமான உறவு என்பதை வெளிப்படுத்தி காண்பித்திருக்கிறீர். நகோமி ரூத்தை போல ஆண்டவர் இந்த அருமையான குடும்பத்தாரை போல, இந்த சகோதரி மேரி சுகந்தியும் அந்த மருமகளும் உள்ள குடும்பத்தை போல எல்லா குடும்பத்திலேயும் மாமியார் மருமகளுக்குள்ள அன்பு ஐக்கியம் வரணும். இயேசுவின் அன்பு உண்டாகணும். இந்த அன்பை கெடுக்கிற பிசாசின் கிரியைகள் குடும்பத்தை விட்டு விலகணும். மாமியாருக்குள்ளே மருமகளுக்குள்ளே கசப்பையும் வெறுப்பையும் பிரிவினை உண்டாக்குகிற சாத்தானுடைய வல்லமை விலகி போகட்டும் இயேசுவின் நாமத்தில் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அந்த உறவுகள் பலப்படுவதாக, அன்பு ஐக்கியம் உண்டாவதாக, மகிழ்ச்சியான குடும்பமாய் மாறுவதாக. ஆண்டவரே, மாமியார் மருமகளுக்குள்ளே நல்ல ஒரு உறவும் புரிந்து கொள்ளுதலும் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் உண்டாவதாக. ஆவியானவர் அந்த மாற்றத்தை குடும்பத்துக்குள்ளே உண்டாக்கும். இந்த குடும்பத்துக்குள்ளே சமாதானத்தை கெடுக்கிற பிசாசின் வல்லமைகளை கடிந்து கொள்ளுகிறேன். ஆண்டவரே, இந்த சுயம் என்கிற பெருமை உணர்வுகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரை, ஒருவருக்கு ஒரு விட்டு கொடுத்து நேசித்து அன்பு காட்டுகிற கிறிஸ்துவின் அன்பு ஒவ்வொரு மாமியாரையும் மருமகளையும் நிரப்பட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்ததற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.